இன்னைக்கு எல்லாரும் மகிழ்ச்சியாக தமிழக மக்கள் அனைவரும் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. நம்ம மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை இன்னைக்கு மிக பிரம்மாண்டமாக தமிழக மக்கள் எல்லாரும் கொண்டாடிட்டு வர்ற இந்த வேளையில் அண்ணனை எல்லாரும் அவங்க வீட்டு பிள்ளையாகவும் அவங்களோட அன்பு சகோதரனாகவும் அவங்களோட சக தோழனாகவும் நினைத்து ஒவ்வொருத்தரும் கொண்டாடிட்டு வர்ற இந்த நேரத்தில் நம்ம தஞ்சையை சார்ந்த நம்ம விவசாயிகள் எல்லாரும் மிக ஆர்வமாக இன்னைக்கு ஒரு விஷயத்தை எல்லாருமே முன்னெடுத்திருக்கோம்.
Audio receive ஆகுதா?
அது என்னென்னா, மாண்புமிகு அண்ணன் துணை முதலமைச்சர் சொன்னது போல் என்னுடைய பிறந்தநாள் விழாவை மக்களுக்கு பயனுள்ள வகையில் எல்லாரும் கொண்டாடணும் அப்படின்னு ரொம்ப தாழ்மையாக வேண்டுகோள் விடுத்திருந்தாங்க. அந்த வகையில் நம்ம ஒவ்வொருத்தரும் இப்போ இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கோம், விவசாயிகளும் ஒவ்வொரு விதையை இன்னைக்கு ஒரு 48 விதையை பாரம்பரிய மிக்க விதைகளை கண்டுபிடிச்சி எடுத்து அதை ஒவ்வொருத்தருமே இன்னைக்கு அவங்கவுங்களோட வயலில் அதை நாற்று நட்டு அறுவடை செய்து இந்த நிகழ்ச்சியோட நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த அழிந்து வரும் இந்த விதைகளை நம்ம திரும்ப ஒரு மீட்டெடுக்கிற ஒரு நிகழ்வாக தான் அதை நம்ம இதை பண்ணுறோம். இதை அண்ணன் உதயநிதி அவர்களுக்கு இந்த டெல்டா பகுதியை சார்ந்தவர்களின் பிறந்தநாள் பரிசாக இதை வழங்குவதில் நாங்கள் பெருமைப்படுகின்றோம். ஏன்னா மக்களுக்கு சேவை செய்யணுங்கிறது உங்களோட நோக்கம். அந்த நோக்கம் நிறைவேறுற வகையில் இந்த கண்டிப்பாக இந்த வருஷம் இந்த 48 வகையான அந்த நெல்லை எடுத்தது போல் இன்னும் வரும் வருடங்களில் இன்னும் 48,000 கிராமங்களுக்கு 48,000 கிராமத்து மக்களுக்கும் போய் சேர்ற வகையில் இது கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத இதன் மூலமாக தெரியப்படுத்திக்கிறோம். அன்பு அண்ணன் உதயநிதி அவர்கள் கடல் போல இன்னும் பல ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வணங்குகிறோம். நன்றி.